ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளான தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போகி, தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கலுடைய வழிபாடு முறையை தான் பார்க்க போகிறோம். போகி அன்னைக்கு மாலையில் எப்போ நம்ம வழிபாடு செய்யணும், பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன அப்படின்றதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம இப்போ முதலாவதாக பார்க்க போகிறது போகி. போகி அன்னைக்கு என்ன செய்வோம்? நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதில் தேவையில்லாத பொருட்கள்லாம் கொண்டு போய் வெளியே எரிக்கிறது ஒரு விஷயமாக நம்ம வந்து வருடம் வருடமாக செஞ்சுட்டு வரோம். ஆனால் உண்மையிலே போகி அப்படின்றது என்ன? நம்மளுடைய மனதில் இருக்கிற கெட்ட சக்திகளை, அதாவது தீய எண்ணங்களை, போட்டி, பொறாமை இதெல்லாம் அழிச்சிட்டு நல்ல எண்ணங்களை வளர வச்சு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணத்தை வளர்த்துக்கக்கூடிய ஒரு விஷயம். வருகின்ற பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு போகி பண்டிகை. அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம காப்பு கட்டி வழிபாடு செய்யலாம். காப்பு கட்டுவது அப்படின்றது நம்மளுடைய பழமையான ஒரு விஷயம். வீட்டை சுற்றி பெரியவங்க ஏன் இந்த காப்பு கட்டுற நிகழ்ச்சியை நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை சுற்றி நமக்கு எந்த கெட்ட சக்திகளும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த காப்பு கட்டும் நிகழ்ச்சி வந்து வருடந்தோறும் நிகழ்த்திட்டு வராங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா காப்பு கட்டுறதுக்கு எடுத்துக்கொள்கின்ற பொருட்கள் எல்லாமே வந்து மருத்துவ குணம் கொண்டது. அதை நம்ம உயிரை காக்கும் அப்படின்றதுக்காக இந்த காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியை நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. முக்கியமாக போகி அன்னைக்கு என்ன பொருட்கள்லாம் வச்சு காப்பு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மா இலை, வேப்பிலை, பூளைப்பூ, ஆவாரம் பூ இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக காப்பு கட்டணும். காப்பு கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம நடு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நம்ம வேண்டிக்கணும். நம்மளுடைய கெட்ட பழக்கம் நீக்கி நல்ல எண்ணங்கள் வரணும். நம்ம வீட்டில் இருக்க கெட்ட சக்தி நீங்கி நல்ல சக்திகள் உள்ளே வரணும் அப்படின்றத வேண்டிக்கணும். நெய்வேத்தியமாக உங்களுடைய வழக்கம் என்னமோ அதை நெய்வேத்தியமாக செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களால் என்ன செஞ்சு அன்னைக்கு வழிபாடு செய்ய முடியுமோ அதை நெய்வேத்தியமாக செஞ்சு வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பொங்கல். சூரிய பொங்கல் அப்படின்னாலே சூரிய உதயத்தப்ப நம்ம வந்து சூரியனுக்கு படைக்கக்கூடிய ஒரு பொங்கல் தான். அப்போ நம்ம சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பொங்கல் வச்சு நம்ம ஆறு மணிக்கு கரெக்டாக வந்து படையலை போட்டுறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் எல்லாராலையும் பொங்கல் வச்சு சாமி கும்பிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது சாத்தியம் இல்லை. அப்போது யாரெல்லாம் அந்த நேரத்தில் செய்ய முடியாதோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏழரைலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே காலை நேரத்தில் நம்ம பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாம். அதுலேயும் சூரிய ஓரை வந்து எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே இருக்குது. அந்த நேரத்தில் சூரிய பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதை தவிர்த்தா சுக்கிர ஓரையிலும் நம்ம வச்சுக்கலாம். சுக்கிர ஓரை எப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. அதுலேயும் நம்ம நம்ம பொங்கல் வச்சுக்கலாம். இந்த டயத்துலையும் என்னால் பொங்கல் வச்சு சாமி கும்பிட முடியல, ஏதோ ஒரு காரணம் அப்படின்னு தள்ளி போச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, காலை பத்தரைலேருந்து பதினொன்றைக்குள்ளே நீங்கள் இந்த பொங்கலை வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
மதிய வேளைக்கு பிறகு நம்ம சூரிய பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் செய்கிறது நமக்கு அவ்வளவு மகத்தான பலனை தராது. எப்பயுமே காலை நேரத்தில் இந்த சூரிய பொங்கல் வைக்கிறது மட்டும்தான் நமக்கு சிறப்பான பலனை தரும். இந்த காலை நேரத்தில் பொங்கல் வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பஞ்சாங்கத்திலையும் ஜோதிடர்களும் கணிச்சு சொல்கிறாங்க. சூரிய பொங்கல் அன்னைக்கு மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம் பெயர்கிறார், அதாவது நகர்ந்து செல்கிறார். வடக்கு நோக்கி பயணம் அவருடையது தொடங்குகிறது. அதை தான் வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய பகவானின் பயணம் வந்து நல்ல வளமான தொடக்கமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சூரிய பகவானை நம்ம வேண்டி இந்த பொங்கலை வைக்கிறோம். அடுத்தது இந்த சூரிய பொங்கலை மண்பானையில் தான் வைக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. மண்பானையில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. புதிதாக ஒரு மண்பானையை வாங்கி அன்றைக்கி நீங்கள் பொங்கல் வைங்க. முடியாதவங்க வெண்கல பானையில் வைக்கலாம், இல்லை பித்தளை பானை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதுலேயும் வைக்கலாம். இது எதுலேயுமே எங்ககிட்ட இல்லை, நாங்கள் எப்படி பொங்கல் வைக்கிறது அப்படின்னா வேறு வழி இல்லை, நீங்கள் சில்வர் பானையிலையாவது பொங்கல் அன்றைக்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து முதல் நாளும் பொங்கல் வைப்பாங்க, மாட்டுப் பொங்கல் அன்றைக்கும் வந்து பொங்கல் வைக்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் வந்து தைப்பொங்கல் அன்றைக்கி பொங்கல் வைக்க மாட்டாங்க. மாட்டுப் பொங்கலுக்கு மட்டும் வந்து மாடுகளுக்காக, நம்ம வளர்க்குற மாடுகளுக்காக சாமி கும்பிடணும் அப்படின்றத கும்பிடுறவங்களும் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா முன்னோர்களுக்காக அன்றைய தினம் சாமி கும்பிட்றதும் இருக்குது. துணியெல்லாம் எடுத்து வச்சு வேட்டி, சேலை, அப்புறம் துண்டு இதெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்ற வழக்கமும் நம்மக்கிட்ட இருக்குது. மாட்டுப் பொங்கல் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் நம்ம எப்போ பொங்கல் வைக்கணும், எப்போ வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் நேரத்தில் பன்னெண்டுலேருந்து ஒன்றைக்குள்ளே இந்த பொங்கல் வைக்கிறது, வழிபாடு செய்கிறத நம்ம செஞ்சு முடிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். சூரிய பொங்கலுக்கும் சரி மாட்டு பொங்கலுக்கும் சரி எந்த பொங்கல் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சக்கரை பொங்கல் கண்டிப்பாக வைக்கணும். அது இல்லாமல் புதிதாக வாங்கின பச்சரிசியில் வெள்ளை பொங்கலும் அன்றைய தினம் செய்யணும். துணியெல்லாம் வச்சு படைக்கிறவங்க கண்டிப்பாக அன்னைக்கு சாதமும் வடித்து சாம்பார், பொரியல் இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் செய்யணும். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறவங்க மட்டும்தான் இந்த துணியை வைத்து படையலிடுறது வழக்கம். மற்றவங்க இதை செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி விழாக்கள் கொண்டாடும் பொழுது கண்டிப்பாக நம்ம அன்னதானம் செய்கிறது ரொம்பவே சிறந்த பலனை நமக்கு தரும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று இரண்டு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப அவசியம்.
இந்த பதிவில் நம்ம போகி, பொங்கல், மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யணும், அதுபோல் எப்போ வந்து பொங்கல் வைக்க சிறந்த நேரம் அப்படின்றது இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வேறொரு முக்கியமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். மறுபடியும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.